பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் நூற்றி அறுபத்தி ஆறு பேர் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையிலேயே அவர்களின் விடுதலையை வலியுறுத்தி முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக இன்று வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு கையெழுத்து திரட்டும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த கையெழுத்து திரட்டும் நடவடிக்கையில் மக்கள் பிரதிநிதிகள், அரசியல் கைதிகளின் உறவினர்கள், காணாமல் போனவர்களின் உறவினர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அரசியல் கைதிகள், அரசியல் கைதிகளின் குடும்பங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு இதுவரை தீர்வு எட்டப்படவில்லை என சுட்டிக்காட்டினார்.
தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை நோக்கி இந்த கையெழுத்து போராட்டத்தை இங்குள்ள சிவில் அமைப்புகளும் அதனோடு சேர்ந்த சமூக ஆர்வலர்களுமாக இணைந்து இந்த கையெழுத்து போராட்டத்தை நடத்துகின்றனர். தமிழ் அரசியல் கைதிகள் சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய குடும்பங்கள் இங்கே வாடிக்கொண்டிருக்கின்றன. இதற்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று பல போராட்டங்களை பலராலும் எடுக்கப்பட்ட நிலையிலும் இன்று வரை அதற்கான தீர்வுகள் கிடைக்கப்படவில்லை என்பதை வலியுறுத்தும் முகமாக இன்று எங்களுடைய மாவட்டம் முழுவதும், அதாவது முல்லைத்தீவு மாவட்டம் முழுவதும் இந்த கையெழுத்து போராட்டத்தை நான் குறிப்பிட்ட இந்த அமைப்புகள் ஊடாக செய்யப்படுகின்றது.
இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட முல்லைத்தீவு மக்கள் தமிழ் மக்களின் வாக்குகளால் ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அரசியல் கைதிகளின் விடுதலையை விரைவுபடுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
இந்த கையெழுத்து சேகரித்து எமது சிறைகளில் வாடும் எமது தமிழ் உறவுகளின் விடுதலையை விரைவுபடுத்துமாறு ஜனாதிபதி, இந்த நல்லாட்சி அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதி, அதன் பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர், தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான தலைவருக்கும் இந்த மகஜர்கள் கையளிக்கப்பட உள்ளது. எமது இதனை கருத்தில் கொண்டு எமது சிறைகளில் வாடுகின்ற எமது உறவுகளினுடைய விடுதலையை விரைவுபடுத்தி தருமாறு இந்த நல்லாட்சி அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதியினையும் பிரதமரையும் அதனுடைய எதிர்க்கட்சி தலைவரினையும் எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்ட மக்கள் சார்பாக வேண்டி நிற்கிறோம்.
நீண்ட காலமாக அரசியல் கைதிகள் சிறைகளில் வாழும் நிலையில் அவர்களின் குடும்பங்கள் சமூகத்தில் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என சிவில் அமைப்புகளின் பிரதிநிதி சுமித் கட்சன் சந்திரலீலா கேட்டுக்கொண்டார்.
எமது அரசியல் கைதிகள் பல வருட காலமாக அவசர அவசர தடுப்புச் சட்டத்துக்கு கீழ் கைது செய்யப்பட்டவர்களும் சிறு குற்றங்களில் கைது செய்யப்பட்டவர்களும் இன்றைய சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் குடும்ப நிலை வந்து சமூகத்தில் இன்றைக்கு பாரிய ஒரு பிரச்சனையாக காணப்படுகின்றது. உண்மையில் அவர்களை அந்த குடும்ப தலைமைத்துவமாக உள்ள பெண்கள் வந்து இன்றைக்கு படும் துயரத்தை பார்க்கும் பொழுது சமூகத்தில் பெரும் பிரச்சனையாக உள்ளது. இதை நாங்கள் கருத்தில் கொண்டு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றோம். எந்த ஒரு நிபந்தனை அடிப்படையிலும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுமாறு கோரி முல்லை மாவட்ட சிவில் அமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுமாறு வலியுறுத்தி இந்த கையெழுத்து திரட்டும் நடவடிக்கைகள் கடந்த மாதம் கொழும்பில் ஆரம்பிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மன்னார், யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களில் இடம்பெற்று வந்த நிலையில் இன்று முல்லைத்தீவு மாவட்டத்தில் கையெழுத்து திரட்டும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதற்கமைய அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுமாறு வலியுறுத்தி திரட்டப்படும் கையெழுத்துக்கள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க, வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் ஆகியோருக்கு அனுப்பி வைக்கப்படவுள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர்.